இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு நட்பே காதலான தருணம். கதிர் மற்றும் நிலா சிறந்த நண்பர்கள். அவர்கள் பள்ளியிலிருந்தே பிரிக்க முடியாத ஜோடி. நாலு பேர் பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை காதலையும் கடந்து போகும் என்று பலமுறை கூறினார். ஆனால் இருவரும் ஒரே குரலில் நம் லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்று சொல்வார்கள். நிலா அதிக உணர்ச்சி வசப்படுவாள். கதிர் எப் எப்பொழுதும் ரசிக்க வேண்டியவற்றை ரசிப்பான். ஆனால் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில்லை. எதுவானாலும் நிலாவிற்கு கதிர்தான் முதல் நபர். நாட்கள் கடந்தது. நிலா மற்றும் நிலா மற்றொருவரை காதலிக்க ஆரம்பித்தாள். ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. அவளுக்கே புரியவில்லை ஏன்? ஒரு நாள் எனக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை இல்லை கதிர் என்று கூறினாள். அவன் சிரித்துக்கொண்டு எனக்கும் அதே நிலை. வாழ்க்கை எப்பயாச்சும் சரியாக போகும் என்றான். ஆனால் உண்மையிலேயே கதிர் நிலாவின் மீது காதலில் இருந்தான். நிலா அவனை நண்பன் என்று மட்டுமே நினைக்கிறான் என்பதால் அவள் தனது உணர்வுகளை சொல்லவில்லை. நிலாவிற்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்தது. வெளிநாட்டிற்கு செல்லும் முன் ஒரு சமயத்தில் கதிரை நினைத்தாலே அவளுக்கு அழுகையாய் வந்தது. அவளால் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் எதற்காக இப்படி உணர்கிறேன்? அவள் மனம் பதறியது. அவளிடம் பேச வேண்டும் என்ற எண்ணம். அந்த இரவு அவன் வீட்டிற்கு ஓடிச் சென்றாள். கதிர் கதவை திறந்தவுடன் நம் லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல கதிர். நீ என் உயிர், என் வாழ்க்கை, என் உண்மையான காதல் என்று அழுதாள். கதிர் சிரித்துக்கொண்டே அவளை அணைத்துக் கொண்டு நான் இதற்காக இவ்வளவு நாளாக காத்திருக்கிறேன் தெரியுமா? இதை கேட்கத்தான். அந்த கணம் நட்பு காதலாக மாறியது. நிறைய நண்பர்கள் காதலாக மாற முடியாது. ஆனால் உண்மையான காதல் இருக்கும் இடத்தில் நட்பும் நம்பிக்கை இரண்டுமே இருக்கும். நண்பனாக வந்தேன் காதல் நினைத்தேன். கதிரின் வார்த்தை நிலாவின் இதயத்தில் நிலைத்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.